Hi Prashanthini sister.
Hello Kasi மாமா, எப்படி இருக்கீங்க? எங்க சிஸ்டரை நல்லா பார்த்துக்கணும்.
ஆமாம், அப்புறம் உங்களோட மேரேஜ் லைஃப் 15 வருஷம் முடிஞ்சிச்சு. இப்போ 16th year start ஆக போகுது. இந்த 15 இயர்ஸில் உங்களுக்குள்ள சண்டை பாசம் எல்லாமே வந்திருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் ரெண்டு பேரும் இதே மாதிரி எப்பயும் ஒத்துமையாக இருக்கணும், ஹாப்பியாக.
ஆமா மாம்சு, எங்க அக்காவை நல்லா பார்த்துக்கணும்.
நம்ம ஃபேமிலி சார்பாக எல்லாரும் விஷ் பண்ணிடுங்க பிரசாந்தினி சிஸ்டருக்கு. இந்த நாளை சிறப்பாக கொண்டாடுங்க, நல்லா ஹாப்பியாக இருங்க பிரசாந்தினி சிஸ்டர். பாய்.
அப்புறம் மாம்சு, நாங்கள் சொன்னதை மறந்துடக்கூடாது. எங்க சிஸ்டர் சேஃபா பார்த்துக்கோங்க. டேய் மச்சான், இப்போ எதுக்கு டென்ஷனா இதுக்கும் இதுக்கும் தெரிஞ்சிட்டு இருக்க? டேய், அவங்க போய் எவ்வளோ நேரம் ஆச்சு தெரியும்ல, இன்னும் ஆளை காணோம்டா. அதான் என்ன ஆச்சுனே தெரில. ஐயோ, இப்போ கடுப்பா இருக்கு. சேஃபா வந்துட்டா பரவாயில்ல. கவலைப்படாத மச்சான், அப்படி இல்லைன்னா நம்ம ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்ல, நாமளும் கிளம்பலாம் சரியா? ஆமாண்டா, ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்.
சரி, அவசரப்படாம இரு, ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு ஃபோன் பண்ணலாம். அப்படின்னா நம்ம அங்கே போகலாம். டேய், அவங்க வந்துட்டாங்கடா.
டேய், என்னடாச்சு? எங்க ஆத்தி ரேஷ்மாவும்? உங்ககிட்ட தான்டா கேக்குறேன். மச்சான், ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுடா. என்னடா சொல்ற? எங்க அவங்க?
அது வந்து என்ன ஆச்சுன்னா,
நாங்க வந்துட்டோம்.
டேய், அதுக்காக இப்படியா பயன்படுத்துவீங்க? உங்களுக்கு ஒன்றும் ஆகல?
இதெல்லாம் ஒன்றும் ஆகல. அம்மா எங்க நிக்கியும் காவியாவும்?
உள்ள ரூம்ல தான் இருக்காங்க. இரு, நான் கூப்பிடுறேன்.
இல்ல, நாங்களே போய் பார்க்குறோம்.
சரி சரி, போங்க.
ஆர்த்தி, ஏதாச்சும் சாப்பிட்றீங்களா? ரெண்டு பேரும் ஒழுங்கா சாப்பிட்டீங்களா இல்லையா?
பசிக்குதுதான், ஆனா அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தூங்கணும் போல இருக்கு. ஆமாண்ணா, நாங்க அங்க சரியா தூங்கவே இல்லை, டயர்டா இருக்கு.
சரி, அப்படின்னா நீங்க போய் ரூம்ல நல்லா ரெஸ்ட் எடுங்க. ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் சாப்பிட்டு கிளம்பலாம்.
ஆ சரி.
சரிடா மச்சான், அவனை என்ன பண்ணீங்க? அதுவா, அவனை கையோட கூட்டு வந்திருக்கோம். டேய், விளையாடுறீங்களா? அவன் என்ன பண்ணா நீங்க என்ன பண்றீங்க? இருடா மச்சான், அவசரப்படாத. ராக்கி, ரக்ஷா, இங்க வா.
டேய் ராஜேஷ்.
டேய் வினோத், ஏய், உங்க ரெண்டு பேத்துக்கு முன்னாடியே தெரியுமா என்ன?
அட ப்ரோ, நானும் இவனும் ஒன்றா தான் காலேஜ் படித்தோம். காலேஜ்லேயே வேற லெவல் கிளப்பிட்டு இருந்தான். ஆனால் என்ன, ஒரு பொண்ணால இவன் அந்த காலேஜ் விட்டும் போனான். அதுக்கப்புறம் எங்ககிட்ட பேச்சும் வச்சுக்கல. நாங்களும் இவன்கிட்ட பேசுறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணோம். இவன் நம்பரும் கிடைக்கல. கடைசியில் பார்த்தா இங்கே தான் இருக்கான். ஓ அப்படியா? டே மச்சான், எப்படிடா இருக்க? ஒரு ஃபோன் பண்ண எடுக்கிறது இல்ல, ஃபோன் நம்பர் மாத்திட்ட, என்னதான் பண்ணிட்டு இருக்க?
நானாடா அவளை மறக்கிறதுக்கு என்னென்னவோ பண்ணி எங்கெங்கேயோ போய் இப்ப இங்க வந்து நிக்கிறேன். சரிடா, இவங்க எதுக்கு இங்க வந்திருக்காங்க? வேற எதுக்கு, ரம்யாவை டீல் பண்றதுக்கு தான்.
ப்ரோ ப்ரோ ஒரு நிமிஷம், நான் கிளம்புறேன். டே கிஷோர், அதான் நான் வந்த வேலை முடிஞ்சிச்சுல, நான் கிளம்புறேன் ப்ரோ.
டேய் இருடா, கொஞ்ச நேரம் இருக்கலாம்ல.
அட பரவாயில்ல ப்ரோ. டே கிஷோர், ரொம்ப தேங்க்ஸ்டா. உன்னோட ஹெல்ப் இல்லைன்னா நாங்கள் உங்களை கண்டே பிடிச்சிருக்க முடியாது. பரவாயில்ல விடுங்க, ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்.
எனக்கும் நிம்மதியாக தான் இருக்குது உங்கள் எல்லாரையும் சேர்த்து வச்சதுல. சரி ப்ரோ, நான் கிளம்புறேன்.
ராக்கி, உனக்கு ஒரு டீலிங் வச்சிருக்கேன், நீ அதுக்கு என்ன சொல்ற?
என்ன டீலிங்கா? ஆமாம் ராக்கி, நாங்கள் நியூவாக கேம் டெக்னாலஜியும் ஆரம்பிக்கலான்னு இருக்கோம். நீ ஹேக்கர் தானே, ஸோ உன்னோட ஹெல்ப் ரொம்பவே தேவைப்படும். என்ன நல்ல ஐடியா தான்.
நீ நல்லா யோசிச்சுக்கோ, எப்போ வேணாலும் எங்களுக்கு கால் பண்ணு. அதுக்கப்புறம் உன் இஷ்டம். ஆனால் நீ அங்கே தான் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்.
சரி ப்ரோ, நான் யோசிச்சு சொல்கிறேன். சரிடா, நீ பார்த்து போ, நாங்கள் அப்புறமேட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறோம் எவ்வளோ பர்சன்டேஜ் ஷேரு அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? ம் சரிங்க ப்ரோ, எதா இருந்தாலும் கூப்பிடுங்க. நான் கிளம்புறேன், எனக்கும் ரொம்ப டைம் ஆகுது.
சரிடா கிஷோர், பார்த்து போ.
அப்படின்னா சரி, நானும் கிளம்புறேன்.
ஏன்டா?
இல்லை மச்சான், எனக்கு டைம் ஆயிடுச்சு. அதான் இவங்கெல்லாம் வந்துட்டாங்கல்ல, இனிமேல் பார்த்துருங்க. கிளம்புக்குள்ளே ஃபோன் பண்ணுங்க, நான் அப்போ வரேன்.
சரி, அதான் உன் ஃப்ரெண்டு ராக்கி வந்திருக்கானே, பேசிட்டு போலாம்ல.
டே, நான் அவன் நம்பர் மட்டும் வாங்கிட்டா போதும், நாங்கள் பார்த்துக்குறோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி நீங்கள் பேசுங்கடா, நான் கிளம்புறேன். அப்புறம் ஒரு விஷயம்.
என்ன?
எங்கள் அப்பாவோட அட வினோத், நீங்கள் கவலையே பட வேணாம், கண்டிப்பாக நாங்கள் உங்கள் கூட டீலிங் பண்ணிப்போம். அப்படின்னா சரி ப்ரோ, ரொம்ப thanks. சரி நான் கிளம்புறேன்.
அட தேங்க்ஸ்லாம் எதுக்கு, எங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. அப்புறம் அந்த டிடெக்டிவ்கிட்ட சொல்லிடுறீங்களா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் பார்த்துக்குறோம். சரிடா மச்சான், வரேன். டே ராக்கி, நான் ஃபோன் பண்ணுவேன், ஒழுங்கா அட்டன் பண்ணி பேசுகிறேன்.
சரிடா மச்சான்.
மாமனை எங்களையே விட்டு போனேன், உனக்கு இருக்குடா இரு.
டே டே பார்த்து பண்ணுங்கடா, பாவம்டானா.
சரி, நீ இப்போ எங்கேயோ போயிட்டு வருவேன்னு நினைக்கிறேன், போயிட்டு வந்ததுக்கப்புறம் கவனிச்சிக்கிறேன் உனக்கு.
சரிடா மச்சான்.
சரி சரி, எல்லாத்துக்கும் பாய், நான் கிளம்புறேன். சரி வாங்கப்பா, நம்மளும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்.
டேய் ரெஸ்ட் எடுக்கிறதா? கிளம்பணும்டா, ஊருக்கு கிளம்பணும். நான் ஆஃபீஸ் பக்கம் போய் எத்தனை நாள் ஆச்சு தெரியும்ல.
ஆ, அதுக்கு வேற போகணுமா? ஆனா சிவா, நீ இந்த விஷயத்துல மட்டும் மாறாதடா. என்ன மச்சான், ஆஃபீஸு ஃபைலு சிஸ்டமு போங்கடா.
சரி ராக்கி, வாங்க வந்து உட்காருங்க.
காவ்யா, ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் பயமா இருக்கு. சேஃபா வந்துருவாங்க தானே? கவலைப்படாத, வந்துருவாங்க, நம்பிக்கையா இருக்கலாம். இருந்தாலும் கொஞ்சம் பக்கு பக்குன்னே இருக்கு, எப்பதான் வருவாங்கன்னே தெரில. ஏய், ஒரு வழியா வந்துட்டீங்களே. ஏய், எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்? பார்த்தா எப்படி தெரியுது? போடி, நான் வந்துட்டு பேச மாட்டேன். ஏய் நிக்கி, ஏன்டி? நிக்கி விடு, என்கிட்ட பேசாத. ஏய் என்னடி ஆச்சு? நான் அப்பவே சொன்னேன், அவனால நமக்கு பிரச்சனை வரும், நம்ம சொல்லிடலான்னு. நீ தான் அதெல்லாம் வேண்டான்னு. இப்ப பாரு, உன்னி ரேஷ்மாவும் கடத்திட்டான். சரிடி, சாரி. நான் அவனால என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு நினைச்சேன். அப்படி நம்ம நினைச்ச அசால்ட்டா விடுறது தான் பெரிய பிரச்சனையா நிற்குது. சரிடி, சாரி. பேச மாட்டியா? இதுக்கு நான் அங்கேயே கடந்து செத்துருக்கலாம். ஏய் லூசாடி, நீ என்ன பேசுற? நீ உன்னை பார்க்கலான்ட்டு ஆசையா வந்தா நீ கோச்சிக்கிட்ட. இதுக்கு நான் அங்கேயே கடந்து செத்துருக்கலாம் தானே? ஏய் சரி விடு, அதை விடு. ஒழுங்கா சாப்பிட்டியா நீ? இல்லடி. என்ன சாப்பிடலையா?
சரி வா சாப்பிடலாம் நம்ம. ஹே இன்னொரு விஷயம், அப்புறம் அந்த ராக்கியும் அவனோட தம்பியா ஃப்ரெண்டா அந்த ரக்ஷனும் வந்திருக்காங்க. யார் அவங்க? அதான் என்னையும் ரேஷ்மாவையும் கடத்திட்டு போனானே அவன். அவன் எதுக்கு இங்கே வந்திருக்கான்? ஏய் நான் சொல்றதை கேளு. யாரை கேட்டு ஃபர்ஸ்ட் அவன் உள்ள விட்டாங்க? இருக்கு இரு இன்னைக்கு அவனுக்கு. ஏய் நிக்கி நீ சும்மா இரு. ஏய் ஐயோ இவர் முழுசா எதையுமே கேட்காம போறா. ஏய் அவ கோவப்படுறதுல நியாயம் இருக்குல்ல, அவனுங்களை எதுக்கு இங்க விட்டீங்க? ஐயோ அவனுங்க நல்லவங்க தான், இவ அதுக்குள்ளே கோவப்பட்டு போறா. சரி வா நம்ம அங்க போய் பேசிக்கலாம், வா சீக்கிரம்.
நாங்க இங்க இருக்கிறதுல உங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லைல்ல?
டே ராக்கி, எங்களுக்கு என்ன பிரச்சனை?
என்னதான் இருந்தாலும் உங்க வீட்டு பொண்ணுங்களை கடத்தியிருக்கோம், கல்யாணம் பண்ணுவோன்னு வேற மிரட்டியிருக்கோம், அதுவும் இல்லாமல் தப்பு தப்பா வேற சொல்லியிருக்கேன். அதான். டேய் முடிஞ்சு போனதை பத்தி பேசாத விடு. இல்லை நீங்க இவ்வளோ சடனாக என்னை ஏத்துக்கிறது எனக்கே ஒரு மாதிரி கில்ட்டியா இருக்கு.
டே டே ரொம்ப பேசாத, என்ன எல்லாத்தையும் மறந்துட்டு நார்மலாக இருக்க வழியை பாரு.
சரிடா மச்சான், உனக்கு எப்படி ரம்யா தெரியும்? அட நீ வேற, பார்க்க தான் ரம்யா நல்ல பொண்ணு மாதிரி இருப்பா, நல்ல ஜாப்ல இருக்க மாதிரி இருப்பா. அவ சரியான பொறுக்கி தெரியுமா?
என்ன சொல்ற ராக்கி?
எங்க யாரை எப்படி பிடிச்சா வேலையாகுன்ற விஷயம் அவளுக்கு நல்லாவே தெரியும். ஒரு விஷயம் வேணும்னா எந்த லெவலுக்கு வேணாலும் இறங்குவா.
ஐயோ அம்மா, உனக்கு எப்படி அவளை தெரியும்?
அதுவா, ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக என்னை காண்டாக்ட் பண்ணா அப்படியே பேசி பேசி ஏதாச்சும் ஒன்றா ஹெல்ப் கேட்கறது அப்படியே பழகணும். ஓ, அந்த மாதிரி தான் ஆர்த்தியை தூக்க சொல்லியிருக்கா. ஆமாம், அவ தான் ஆர்த்தியை தூக்க சொன்னான். இல்லைன்னா நான் ஏன் தேவையில்லாம ஆர்த்திக்கிட்ட ரொம்ப பண்ண போறேன்? உண்மையை சொன்னா நான் விட்டுருப்பேன். அவ சொன்னனால தான் நான் ரெண்டு பேருமே தூக்கினேன்.
இதெல்லாம் சரி, ரேஷ்மா என்ன பண்ணா? அவ எது அவளையும் சேர்த்து எதுக்கு தூக்குனீங்க?
தெரியல எனக்கு, அவ தான் ரெண்டு பேருமே கடத்த சொன்னான், அதனால தான் அப்படி பண்ணேன்.
எங்க அவன்? ஏ நிக்கி இருடி. ஏ நிக்கி என்ன அமைதியே இரு நீ. ஏய் ஏய் ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேளுடி. நீ வாயை மூடிக்கிட்டு. எங்க அவன்?
ஹே நிக்கி, என்ன ஆச்சு?
ஆமா அவனை எதுக்கு கூட்டு வந்திருக்கீங்க?
இன்னைக்கு என்னாச்சு உனக்கு?
அது என்ன ஆத்தி ரேஷ்மாவும் கடத்தணும்னு எங்க கூட்டு வந்திருக்கீங்க? எங்க அவனுங்க?
எஸ்கியூஸ் மீ சிஸ்டர், நாங்க தான்.
நீ தானே அது? என்ன தைரியம் தான் இவங்க ரெண்டு பேரையும் கடத்திருப்ப. உன்னால சும்மாவே விடக்கூடாது. ஏய் ஏய் விடுண்ணா, இவனெல்லாம் நல்லா ரெண்டு அரைஞ்சாதான் அடங்குவான், விடு. ஐயோ பார்த்துக்கிட்டே நிக்கிறீங்க, வந்து புடிங்க.
ஆத்தி, அவங்கள விடு, அவங்க கோவம் தேரேன்னு அடிக்கட்டும். அவங்க கோவம் நியாயமானது தானே.
ஏண்டா பண்றதெல்லாம் பண்ணிட்டு இங்க வந்து நல்ல மாதிரி பேசிட்டு இருக்கியா? விடாத்தி. ஐயோ நான் சொல்றது கேளு. என்ன கேட்கணும்? ஏய் அவனே தாண்டி, அவன் கூட இருக்கவன் கத்தியில குத்த வரும்போது என்னை காப்பாத்தலாம். அவன் கையை பாரு அடிபட்டிருக்கும். என்ன இங்க பாரு, நான் அவனை விடுறேன், கோவப்படாத, பொறுமையா கேளு. சரி விடு.
ராக்கியும் நல்லவன் தான். அவன் எல்லாமே ரம்யா சொல்லி தான் பண்ணியிருக்கான். என்ன அவளுக்கு இருக்கு இரு.
சிஸ்டர் கோவப்படாதீங்க.
எப்படி கோபப்படாமல் இருக்க முடியும்? ஆரம்பத்துலேருந்தே ஆர்த்திக்கு தொல்லை கொடுக்கறதே அவ தான். இப்போ நீ அவ பேச்சை கேட்டு இவளே கடத்திருக்க.
மன்னிச்சிருங்க சிஸ்டர், ஏதோ தெரியாம பண்ணிட்டேன். ரம்யாவை காமிச்சு கொடுக்கறதுக்காக தான் நாங்களே இப்போ அவங்க கூட வரோம்.
என்ன சொல்றீங்க?
ஆமாம், அவ பண்றது சரியில்லை. அதுவும் இல்லாம நானும் புரிஞ்சுக்கிட்டேன், யாரையும் வலுக்கட்டாயமா நம்மளை லவ் பண்ண வைக்க முடியாதுன்னு.
ஓ அப்படியா, சரி சரி, அப்புறம் நம்ம கிளம்பலாம்ல?
ஹே நிக்கி,
ஆ,
ஆர்த்தி ரேஷ்மா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும், சாப்பிட்டுட்டு அப்புறம் கிளம்பலாம்.
அவ இப்பயே பசிக்குதுன்னு சொன்னான், உடனே சாப்பிடலாமா?
அப்படின்னா சரி, வாங்க ஃபஸ்ட்டு சாப்பிட்றலாம்.
இவ ஏன் என்கிட்ட ஒழுங்காவே பேச மாட்றா? என்னதான் பிரச்சனை அவளுக்கு? ஓ நிக்கி,
ஆ நிதிஷ், சரி நான் கிளம்புறேன்.
ஏ நில்லு.
என்ன இப்போ உங்களுக்கு பிரச்சனை? வழி விடுங்க.
ஹே அதை நான் கேட்கணும்.
என்ன இப்போ என்ன வேணும்?
உனக்கு என்னாச்சு? எதுக்கு என்கிட்ட ஒழுங்காவே பேச மாட்ற?
அதுவா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இப்போ நீ சொல்லலைன்னா உன்னை நான் எங்கேயுமே விட மாட்டேன் நிக்கி.
எதுக்கு இப்படிலாம் பண்ணுறீங்க?
உனக்கு என்ன ஆச்சுன்னு கேட்குறேன்ல, என் மேல கோவமா?
ஆமாம், இப்போ என்ன பண்ணுறீங்க?
என்ன கோவம் உனக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
பொய் சொல்லாத, என்ன ஆச்சு உனக்கு? அன்னைக்கு எல்லாரும் முன்னாடியும் உன்னை திட்டினானே அதுவா?
இல்லை, ஆமாம், ஆனால்
என்னடி?
அன்னைக்கு திட்டினது கோவம் தான், ஆனால் எல்லாரும் முன்னாடி திட்டினதுக்கு இல்லை. நானே அவளை தொலைச்சிட்டேன்ற இதில் தானே இருந்தேன். ஏதோ எனக்கு தெரிஞ்சதும் சொன்னேன், அதுக்கு அப்படி திட்டுறீங்க.
ஏ நிக்கி, இதுக்கா கோச்சுக்கிட்ட?
ஆமாம், உங்களுக்கு வேணா பெரிய விஷயமா இல்லாமல் இருக்கலாம்.
சாரி.
என்ன சாரி? அன்னைக்கு எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா? அதில் நீங்கள் வேற இன்னும் திட்டுறீங்க. ஒரு ஆறுதலாக கூட இருக்க வேண்டாம், அட்லீஸ்ட் திட்டாமல் இருந்திருக்கலாம்ல.
அன்னைக்கு அவ தொலைஞ்சு போயிட்டாளேன்னு டென்ஷன்ல இருந்தேன்.
அதே தான், அவள் தொலைஞ்சு போயிட்டான்னு அதே கஷ்டத்தில் தான் நானும் இருந்தேன்.
சரிடி, சாரி.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல.
வேற என்ன வேணும் மேடம்க்கு?
ஆ, ஒன்றும் வேணாம்.
அதான் சாரி சொல்றேன்ல.
சரி,
சிரிக்க மாட்டியா?
சிரிக்கிற அளவுக்கு இங்கே ஒன்றும் நடக்கலை.
ஏ நிக்கி.
சரிதான் நிதிஷ், அமைதியா இரு.
ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாம் நல்லா சாப்பிட்டு ஹெல்த்தியாக ஹாப்பியாக இருங்க. எதை நினச்சும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காதீங்க.
ஆமாம் சிஸ்டர்ஸ், இருக்கிறது ஒரு வாழ்க்கை தான். அதில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துட்டு போயிருங்க. அதுக்கப்புறம் நம்ம திரும்ப பிறப்போமான்னு கூட தெரில.
ஆமாம் சிஸ்டர், எதை நினச்சும் ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் உங்களுக்காக இருங்க, ஹாப்பியாக இருங்க. சரி நிதிஷ், அந்த ரம்யா என்ன பண்ண போறீங்க?
தெரியல, ராக்கி தான் ஏதோ ஐடியா வச்சிருக்கேன்னு சொன்னான்.
எனக்கு ஒரு டவுட்டு, அவரை நம்பலாமா? இப்போ நம்ம கூடயே வேற வரான்னு சொல்கிறாரு.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மள மாதிரி தான். அவனுக்கும் யாரும் இல்லை போல. ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்கான், அந்த பொண்ணை ஏமாத்தி போயிடுச்சு. அதனால தான் ஆர்த்தியை பார்த்ததும் அவள் அருணை சின்சியராக லவ் பண்ணுறதை பார்த்து என்னை கல்யாணம் பண்ணிக்கன்னு ஃபோர்ஸ் பண்ணியிருக்கான்.
ஓ அப்படியா, சரி,
என்ன நம்பலாமா?
அதான் நீங்களே முடிவு பண்ணிட்டீங்களே, அப்புறம் என்ன? சரி நிதிஷ், இன்னும் இந்த விஷயம் யாருக்குமே சொல்லலை அங்கே இருக்கவங்களுக்கு. விக்ரம்க்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுங்களேன்.
சரி சரி, நான் சொல்கிறேன். கீழே போய் கிளம்பலாமான்னு கேளு. நம்மளும் இங்கே வந்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு.
ம் சரி, நான் அதை பார்த்துக்கிறேன். நீங்கள் உடனே ஃபோன் பண்ணி சொல்லுங்கள்.
டேய் சக்தி.
சொல்லுடா நித்தி.
ஆர்த்தியும் ரேஷ்மாவும் கிடைச்சிட்டாங்க. இப்போ நாங்கள் அங்கே தான் வந்துட்டு இருக்கோம்.
டேய் என்னடா சொல்ற?
ஆமாண்டா, அப்புறம் இந்த விஷயத்துக்குலாம் காரணம் அந்த ரம்யா தான்.
என்ன இந்த ரம்யாவா? அவ இந்த அளவுக்கு போற ஆளு தான்.
டேய் அவளை சும்மாவே விடக்கூடாது.
ஆமாண்டா, அதுக்கு தான் ராக்கியும் அவனோட ஃப்ரெண்டும் எங்கள் கூட வராங்க.
என்னடா சொல்ற? அந்த கடத்தினவனுங்களா?
ஆமாண்டா.
டேய் அவனுக்கு ஏதாச்சும் கோளாறு பண்ணிட போறானுங்கடா.
டேய் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்பலாம்.
நம்பலான்னு சொல்ற, ஆப்பு வச்சிட போறானுங்க மச்சான்.
டேய் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, நம்பலாம்.
ஆஃபீஸ்க்குள்ளே ஒளிஞ்சிருக்கான்னு தெரியும் போதே அவளை தேடி கண்டுபிடிச்சி ஏதாச்சும் பண்ணியிருக்கணும். சும்மா விட்டோம்ல, அதுக்கான தண்டனை தான் அது.
ஆமாண்டா, நம்ம அப்பவே ஏதாச்சும் பண்ணியிருக்கணும். இன்னைக்கு இவ்வளோ பெரிய நிலைமைக்கு வந்திருக்க மாட்டோம் நம்ம. ஆமாண்டா.
சரிடா, எல்லாரும் சேஃபாக தானே இருக்கீங்க?
ஆமாண்டா, சேஃபாக தான் இருக்கும். இன்னும் ஒரு 2 ஹவர்ஸ்ல அங்கே வந்துடுவோம்.
ஓ, அப்போனா அப்போவே கிளம்பிட்டீங்க. ஏன்டா எங்ககிட்ட முன்னாடியே சொல்கிறதுக்கு என்ன?
இல்லை மச்சான், அங்கே ஸ்ட்ரைட்டாக வந்துட்டே சொல்லலாம்னு நினச்சோம். சரி இப்பயே சொல்லிடலாமேன்ட்டு நான் ஃபோன் பண்ணேன். ஆமாம், துர்கா, ஸ்ரீ, வர்ஷாலாம் என்ன பண்ணுறாங்க?
அவங்களா கவலையாக தான் இருக்காங்க, தூங்கிட்டு இருக்காங்கடா.
சரி விடு, டிஸ்டர்ப் பண்ணாத, காலைல சர்ப்ரைஸாக இருக்கட்டும்.
ஆனால் மச்சான். டே சக்தி, நீ என்ன சொல்ல போகிறேன்னு தெரியுது, நீ அமைதியா இரு.
டேய் அவன்கிட்ட சொல்லலாம்டா.
இப்போ தானடா ஆர்த்தி பிரச்சனை முடிஞ்சுச்சு, வரட்டும், வந்ததுக்கப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கலாம்.
டேய் என்னடா நீங்கள் 3 பேருமே பேசிட்டு இருக்கீங்க? என்ன பிரச்சனை? என்னாச்சு?
உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் நினச்சோம், ஆனால்.
என்னன்னு இழுக்காம சொல்லுங்க. கம்பெனியில் ஏதாச்சும் பிரச்சனையா?
இல்லைடா, அங்கெல்லாம் எதுவும் இல்லை, அங்கெல்லாம் சேஃப் தான்.
அப்புறம் என்ன, மாமா ஒர்க் பண்ணுற ஆஃபீஸில் ஏதாச்சும் பிரச்சனையா?
ச்சே ச்சே, அப்படிலாம் இல்லை. மாமாவும் அந்த ஆஃபீஸை நல்லா தான் பார்த்துக்கிறாரு, அவரும் தூங்கிட்டு தான் இருக்காரு உள்ள.
அப்புறம் என்னடா, என்னன்னு சொல்லுங்களேன்.
அது ஸ்ரீ, டே வாயை மூடுன்னு சொன்னேன்.
என்னடா ஸ்ரீக்கு என்ன?